சிவனை பிரம்மா பூஜை பண்ணினார் அப்படின்னு இருக்கு, சிவனை விஷ்ணு பூஜை பண்ணினார்னு இருக்கு. சிவன் ஒருத்தரை பூஜை பண்ணினார்னு இருக்கார். புஷ்பக விமானத்துல வரும்போது அந்த இடத்த காமிச்சு சீதைட்ட இந்த இடத்துலதான் பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை நான் அடைஞ்சேன் அப்படின்னு. கோபாலன் இருபத்தி அஞ்சு பிரதோஷம் சத்யபாமையோட கைலாசம் போய் சிவபெருமான பூஜிச்சு விரதம் இருந்தார். இருபத்தி அஞ்சு விரதம் பூர்த்தி ஆனதுனால முதல்ல ஒரு குழந்தை பிறக்கிறது. எப்பேற்பட்டவர்கள் தான் உன்னை பூஜை பண்ணியிருக்காள். ஹரி பிரம்மாதி நாமபி நிகடபாஜாம் அசுலபம். இல்ல ஒரு புராணங்கிறதுனால அந்த அந்த விஷயத்தை பேசிட்டு போறேன். நான் பேதப்படுத்துறதா நினைக்க கூடாது. எங்களுக்கு வந்து ஹரிஹர பேதமே எங்களுக்கு கிடையாது. எங்க ஆத்துல எல்லாரும் பாகவதம் ராமாயணம் தான் உபன்யாசம் பண்ணுவோம். பேர் முழுக்க ஜெயகிருஷ்ணன், தாமோதரன், கேசவன், ஸ்ரீதரன் எல்லாம் விஷ்ணு பேர் தான். சிவபேருக்கு சிவபேரே ரொம்ப குறைச்சல், எல்லாம் விஷ்ணு பேர் தான் வைப்பா. இது எங்க பக்தியோட அடையாளம். நான் இப்ப சொல்ல போற விஷயத்த அந்த அதை மனசுல வச்சுன்னு கேட்டாதான் புரியும். ஹரி பிரம்மாதீனாம் அபி, இந்த புராணங்களை எடுத்து பார்த்துட்டா சிவன் பூ சிவன் சிவனை பிரம்மா பூஜை பண்ணினார் அப்படின்னு இருக்கு, சிவனை விஷ்ணு பூஜை பண்ணினார்னு இருக்கு. சிவன் ஒருத்தரை பூஜை பண்ணினார்னு இருக்க. பொதுவா விஷ்ணு புராணங்கள்ல சிவன் சிவ விஷ்ணு பக்தர் விஷ்ணு பக்தர்னு சொல்லுவா. பூஜை பண்ணினார்னு இருக்கா? அதுதான் இந்த கேள்வி. விஷ்ணு பத்து அவதாரத்துல அஞ்சு அவதாரம் பூஜை பண்ணின அவதாரத்தை எடுத்து வைக்கிறேன் நான். சிவனை பூஜை பண்ணின அவதாரம் அஞ்சு அவதாரம் அப்படிங்கிறது. அதுக்கு ராம் பிரசித்தியான ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம். ராமாவதாரத்துல பகவான் பூஜை பண்ணினதுதான் ராமநாதன்கிறது. பொதுவா சில பேர் கேட்பா, இது வந்து பிரமாணம் இருக்கா? ராமாயணத்துல இருக்கு. அத்திர பூர்வம் மகாதேவா கிருபையா நீலலோச்சனா அப்படின்னு பகவான் யுத்த காண்டத்துல காமிக்கிறார். புஷ்பக விமானத்துல வரும்போது அந்த இடத்த காமிச்சு சீதைட்ட இந்த இடத்துலதான் பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்தை நான் அடைஞ்சேன் அப்படின்னு. கிருஷ்ணாவதாரத்துல எடுத்துட்டா பகவான் பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு சம்சாரம் பகவானுக்கு மொத்தம் மனைவி, குழந்தையிலே கிடையாது.
ஒத்திக்காது குழந்தை பிறக்கணுமோ, குழந்தையே பிறக்கல. பின்ன என்ன பண்ணினார் அப்படின்னு ஒண்ணு, நம்ம உபமன்யுன்னு ஒரு மகரிஷி பிரசித்தமானவர் சிவபக்தர்கள்ல, அவர் வந்து பிரதோஷ விரதத்தை பூஜைய சொல்ல பகவான் கோபாலன் இருபத்தி அஞ்சு பிரதோஷம் சத்யபாமையோட கைலாசம் போய் சிவபெருமான பூஜிச்சு விரதம் இருந்தார் அப்படின்னு புராணம் சொல்றது. சௌரேஹே கைலாச யாத்ரா விரதமுதிதயா அபீஷ்ட சந்தான தானாத் நேத்ரேன ஸ்வேன சாகம் தசசத கமலைஹி விஷ்ணுனா ஆராதிதத்வாத் தஸ்மை சக்கர பிரதானாத். அதனாலேயே இருபத்தி அஞ்சு விரதம் பூர்த்தி ஆனதுனால முதல்ல ஒரு குழந்தை பிறக்கிறது கோபாலனுக்கு கிருஷ்ணாவதாரத்துல. அந்த குழந்தை பேர் என்ன? சாம்பன்னு பேர். சாம்பம் ஜம்பவதி சுதம். சாம்பன்னாலே சிவபெருமான் அம்பேன சகவர்த்ததே இது சாம்பா, சாம்பன்னு பேர். இதெல்லாம் பிரமாணம். அதனாலதான் பிரதோஷ விரதம் இருக்கும், அவ்வளோ விசேஷம். ஏகாதசி நித்தியம். ஏகாதசி இல்லைன்னா பாவம். யாரும் இருந்தாலும் அது ஸ்மார்த்தா வைஷ்ணவா இந்த மாத்வா எல்லாம் பேதங்கள்லாம் கிடையாது. ஏகாதசி எல்லாருமே இருக்கணும். மற்ற விரதங்கள்லாம் காமிய விரதம்னு பேர், நித்தியம் கிடையாது. நைமித்திகம் நைமித்திகம் இல்லை, காமியம் இருந்தா விசேஷம். பிரதோஷ விரதத்துல ஒரு விசேஷம் என்னன்னா முழுக்க பட்னி கிடையாது. கார்த்தாலேருந்து உபவாசம் இருந்துட்டு சாயங்காலம் பூஜையான உடனே சாப்பிடலாம், பலகாரம் பண்ணிக்கலாம். அதுக்கு சாந்திரமான சாந்திர விரதம்னு பேர். சந்திரனை உத்தேசிச்சு பண்றதேவும் அப்படிதான் விரதம். சுக்லபட்சத்துல பகல்ல உபவாசம் இருந்து சந்திரனை பார்த்தப்பறம் சாப்பிட்றது பத்தியில இதுக்கு சந் சாந்திரமா சாந்திர விரதம்னு பேரு. கிருச்சிர சாந்திராதி விரதம்னு பேரு, பிராஜாபத்திய விரதம்னு பேரு. மாசா மாசம் பாப்பா, அந்த காலத்துல மூணாம் பேரை பாப்பா ஞாபகம் இருக்கா? வருஷத்துல ஒரு நாள் பாக்குறத பெரிய விஷயமா சொல்றாவா. நம்ம நம்ம சாஸ்திரங்கள்ல மாசா மாசம் பாப்பா, அதை மூணாம் பெற மூணாம் பெற அப்படிங்கிறத பாப்பா. இதெல்லாம் வந்து புராணங்கள்ல உள்ள விஷயம். இப்படி பகவான் பூஜை பண்ணினான். பிரம்மா நிறைய பூஜை பண்ணியிருக்கா. இன்னும் சொல்ல போனா சிவ பூஜைங்கிறது வந்து எல்லாருமே பண்ணியிருக்கா.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.